அனைவருக்கும் வணக்கம்பா. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இதழ்கள் மற்றும் ஆசிரியர்கள். நம்முடைய தமிழில் வெளிவந்த இதழ்கள் எந்த ஆண்டு, அதனுடைய ஆசிரியர்கள், வெளியீட்டாளர்கள் யார் என்பது குறித்து காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபது ஜன வினோதினி எஸ் ஏ சௌரியப்பா அவர்களாக, இவர் வந்து பதிப்பாசிரியராக இருந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ஞானபானு செங்கல்வராய முதலியார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று கேசரி பாலகங்காதர திலகர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு பிரபஞ்சமித்திரன் மற்றும் ஞானபானு வ உ சி அவர் மற்றும் சுப்பிரமணிய சிவா ஆகிய இருவரும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு அதே ஆண்டு சுதேசமித்திரன் சுப்பிரமணிய ஐயரால். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு மகாராணி என்கின்ற பத்திரிகை வி கிருஷ்ணமாச்சாரியார் ஆசிரியராக. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று இரண்டு விவேக சிந்தாமணி சி வி சாமி நாதையர். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று மூன்று வித்யாபானு கே என் ஈஸ்வர ஐயர். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஐந்து லோக உபகாரி வி நடராஜ ஐயர். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஏழு ஞான சந்திரிகா அவரே தான் ஆரம்பிக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஜஞ்சு வர்த்தமான சாரம் ராவ் சாஹிப் பி ராமச்சந்திர ராவ் அவர்கள். அதாவது நாய் முதலான உயிர்களுக்குள்ளே அந்த உயிர்களுக்கான பத்திரிகை. மனிதனுக்கு எப்படி துன்பங்கள் ஏற்படுமோ அது போன்று அவற்றிற்கும் துன்பம் உண்டு. அதற்கான செய்திகளை தாங்கிய பத்திரிகை இந்த பத்திரிகை. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரம் யதார்த்த வசனி டி வி கோவிந்தசாமி பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஜனானுகுலன் பி வி கிருஷ்ணதாஸ். அதே ஆண்டு பெண் கல்வி சகோதரி ஆர் தாயாரம்மா அவர்கள் தொடங்கிய பத்திரிகை. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு தென் தமிழ் சேதுபதி மன்னரால் தமிழ் மதுரை தமிழ் சங்கத்தால் வெளியிடப்படுகின்ற பத்திரிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஞானசாகரம். அதே பத்திரிகை பின்னாளில் அறிவுக்கடல் என்று ஆகியது. நாகை வேதாசலம் பிள்ளை, அதாவது மறைமலை அடிகள் அவர்கள் அவர்களால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு திருச்சி நேசன் மருதூர் எம் டி சுப்பிரமணிய பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வேகபானு எஸ் சாமிநாத ஐயர் மற்றும் எம் ஆர் கந்தசாமி கவிராயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து சக்கரவர்த்தினி பி வைத்தியநாத ஐயர். ஐந்து சக்கரவர்த்தினி பாரதியார். இந்த பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆறு வரை வெளிவந்தது. சர்வஜன மித்திரன் வேதமூர்த்தி முதலியார். ஏழாம் ஆண்டு இந்தியா சுப்பிரமணிய பாரதியார். எட்டாம் ஆண்டு த ஓரியண்டல் மிஸ்டிக் மைனா நம்முடைய மறைமலை அடிகளார் அவர்கள் தொடங்கிய பத்திரிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வித்யாபானு மூரா கந்தசாமி கவிராயர் மற்றும் ம கோபாலகிருஷ்ண ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சூரியோதயம் பாரதியார் அவர்களால். கர்மயோகி பாரதியார் அவர்களால் ஆங்கில இதழாக அது வெளிவந்தது. அடுத்தை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் லோகமித்திரன் எம் வி கோவிந்தராஜ ஐயங்கார். பதிமூன்று ஞானபானு மீனாட்சி அம்மாள் அவர்களால், அதாவது சுப்பிரமணிய சிவா அவர்கள் தம்முடைய மனைவியின் பெயரால் இந்த பத்திரிகையினை வெளியிட்டார். பதினைந்து ஆனந்த போதினி ஆரணி குப்புசாமி முதலியார், நா முனுசாமி முதலியார் வந்து பதிப்பாசிரியராக இருந்தார். இவர் ஆசிரியராக, இவர் பதிப்பாசிரியராக. பதினேழு திராவிடன், தேசபக்தன், நவசக்தி ஆகியவை திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களால். பாலபாரதி வாவே சுப்பிரமணிய ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தமிழ்நாடு வரதராஜுலு அவர்களால். சரிங்களா? அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒற்றுமை பி வி கண்ணன். இருபத்தி இரண்டு புவன நண்பன், ஆசிரியர் பெயரை அறிய இயலவில்லை. இருபத்தி மூன்று செந்தமிழ் செல்வி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தால் வெளிவருகின்ற இதழ். இருபத்தி நான்கு தினகரன் ராகவாச்சாரியார், பாலபாரதி வாவேசி ஐயர், பஞ்சாமிர்தம் அ மாதவையா. இருபத்தைந்து தமிழ் பொழில் ரா வேங்கடாசலம் பிள்ளை. இருபத்தாறு ஆனந்தவிகடன் புதூர் வைத்தியநாத ஐயர் அவர்களால் இ கோவிந்தராஜுலு நாயுடு அவர்கள் பதிப்பித்தார். இருபத்தி ஆறு அதே ஆண்டு ஆனந்த குணபோதினி எஸ் ஜி ராமானுஜலு நாயுடு அவர்கள். அதே சமயம் டி ராஜகோபால் முதலியார் அவர்கள் இதனை வெளியிட்டார். அதே ஆண்டு திருச்சி நேயன் பார்த்தசாரதி மற்றும் ஏ ஆர் ராஜகோபாலன் அவர்களால் வெளிவந்த இதழ். இருபத்தி ஏழு ஏல விவசாயி ரா நாராயணசாமி. இருபத்தி ஏழு தமிழ்நாடு பி வரதராஜுலு நாயுடு. அடுத்ததாக இருபத்தி எட்டில் கலா நிலையம் ஏ ஆர் சேஷாச்சலம். அதே ஆண்டு பிரசண்ட மகா விகடன் அமிர்த சுந்தர நாதனார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆனந்த விகடன் எஸ் எஸ் வாசன் அவர்கள். அம்மா ஏற்கனவே வந்து நம்ம ஆனந்த விகடன் பார்த்தோமேம்மா. ஆமா, அவர் வந்து புதூர் வைத்தியநாதன் சொல்லி நம்ம பார்த்தோம். அது வந்து அவர் மாற மாத இதழாக அவர் தொடங்கினார். முப்பதில் பார்த்தோமானால் அது வார இதழாக எஸ் எஸ் வாசன் அவர்களால் நடத்தப்பட்டது. சரிங்களா? அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் திருவரங்கம் பெரிய கோவில் எஸ் பார்த்தசாரதி ஐயங்கார். முப்பதில் வேச வீரகேசரி எஸ் செல்லையா. பாரதி ரா நாராயணசாமி என்கின்ற ஆசிரியரால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி தேச சொக்கலிங்கம் அவர்கள். இவர் வந்து காந்தியடிகள் மீது பற்று கொண்ட ஒரு அறிஞர். முப்பத்தி மூன்று மணிக்கொடி பி எஸ் ராமையா அவர்களால். முப்பத்தி நான்கு தினமணி சொக்கலிங்கம். முப்பத்தைந்து the ocean of wisdom Maraimalai Adigalar. முப்பத்தாறு விடுதலை பெரியார் ஈவேரா. முப்பத்தி ஆறு கலைமகள் டி எஸ் ராமச்சந்திர ஐயர் நிர்வாக ஆசிரியராக பணியாற்றினார். முப்பத்தி ஏழு ஜனசக்தி ப ஜீவானந்தம் அவர்களால். இன்னும் சில இதழ்கள் இருக்கின்றனப்ப. இதே போன்ற நாளிதழ்கள், வார இதழ்கள், இலக்கிய இதழ்கள் இருக்கின்றன. கூடவே நம்ம வந்து சமய இதழ்கள், அந்த மாதிரியான இதழ்கள் என்னென்ன, மருத்துவ இதழ்கள், அறிவியல் இதழ்கள் என்பது பற்றிய கருத்துக்கள் அடுத்த பதிவில் வர இருக்கின்றன. சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.